எங்களுடைய நிகழ்ச்சிகளில் நாங்கள் அரசியல் கலக்கிறதில்லை. கலை, இலக்கியம், தத்துவம் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறோம். எதுலேயும் அரசியல் கூடாது என்பதை ஒரு நிபந்தனையாக முன் வச்சிருக்கோம். அப்போ நண்பர்கள் கேட்பாங்க, ஏன் அரசியலை தவிர்க்கிறீங்க, அரசியல் அவ்வளோ இன்றியமையாத ஆகிட்டே. அப்புறம் வழக்கமான சிலர் சீற்றத்தோட சொல்லுவாங்க, அரசியல் இல்லாத எதுவுமே இல்லை. என்கிட்ட நானே கேட்டுக்கிற கேள்வி, அரசியல் முற்றிலும் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேனா? இல்லை அப்படின்னு நினைக்கல. அரசியல் தேவைதான். ஆனால் அரசியல் ரெண்டு வகையில் முக்கியமானது. ஒன்று, ஒருத்தர் அரசியல்வாதி ஆகணும், அரசியலாளர் ஆகணும்னு நினைச்சாருன்னா அவர் முறையாக முழுமையாக அரசியலை கற்றுக்கொள்ளணும். அதற்கான நூல்கள் இருக்குது, அரசியல் கோட்பாடுகள் இருக்குது, அரசியல் வரலாறு இருக்குது, அரசியல் நடைமுறைகள் இருக்குது. இந்த மூன்றையும் அவர் கற்றுக்கணும் அந்த நூல்களிலிருந்து. இன்னொருத்தர் சாமானியர், குடிமகன், அவருக்கு அவசியமான அரசியல், தேவையான அரசியல் தெரிஞ்சிருக்கணும். அதை செய்யறதுக்கு அவர் ஒன்றும் பெருசாக மெனக்கட வேண்டியதில்லை. சும்மா இருந்தாலே போதும், கொஞ்சம் காதை திறந்து வச்சாலே போதும். ஏன்னா நம்முடைய அரசியல் கட்சிகள் இங்கே இருக்குது. அவங்க கோடி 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 பணத்தை அள்ளி இறைச்சி அரசியல் கல்வி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் சும்மா இருந்தாலே செய்தித்தாள் வழி உங்களுக்கு வந்துட்டு இருக்கிறது அரசியல் தான், தொலைக்காட்சி வழியாக வந்துட்டு இருக்கிறது அரசியல் தான். அது தெரிஞ்சால் ஒரு குடிமகனுக்கு போதுமானது. எந்த கட்சி என்ன பண்ணுது, நாட்டில் அரசியல் என்ன நடந்துட்டு இருக்குன்னு அவருக்கு தெரிய வந்துடும். அது ஒரு பெரிய அறிவோ ஒரு பெரிய ஒரு ஞான செல்வமோ ஒன்றும் கிடையாது. அரசியல் தவிர்த்து இங்கே வெவ்வேறு துறைகள் இருக்குது, அறிவியல் இருக்குது, அதுபோல தான் தத்துவம், கலை, இலக்கியம் போன்ற துறைகள் இருக்குது. இந்த துறைகளை அரசியல் கலக்காம தான் கற்றுக்கொள்ளணும். ஏன்னா இதில் அரசியல் கலந்தோம்னா அதில் இருக்கக்கூடிய அரசியலை மட்டும்தான் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும், அதில் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியாது. அரசியலுக்குன்னு ஒரு வாழ்க்கை பார்வை இருக்குது, ஒரு வரலாற்று பார்வை இருக்குது, ஒரு தர்க்க முறை இருக்குது. அந்த வாழ்க்கை பார்வை, வரலாற்று பார்வை, தர்க்க முறையில் நீங்கள் தத்துவத்தை கற்றுக் கொடுத்தா அது தத்துவ கல்வி அல்ல, அது அரசியல் கல்வி மட்டும்தான். அது இலக்கிய கல்வி அல்ல, அரசியல் கல்வி மட்டும்தான். அது கலை கல்வி அல்ல, அரசியல் கல்வி மட்டும்தான். அப்போ அதுக்கு அப்பால சில கல்விகள் இருக்குங்கிறத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். எல்லாமே அரசியல் தான் அப்படின்னு ஒரு அரசியல் ஆள் சொல்லலாம், அப்படிதான் சொல்லுவார். எல்லாமே மதம் தான் ஒரு மதவாதி சொல்லுவார். அதை நாம ஏன் சொல்லணும்? அப்படி இல்லையே. இங்கே அறிவியல் கற்றுக் கொடுக்கப்படுகிறது, அதில் ஒன்று அரசியல் கலக்கலையே.
அரசியலை கலக்காம அறிவியலை கற்றுக் கொடுக்க முடியும்னா, அரசியலை கலக்காம ஏன் நாம் கலை இலக்கியங்களை சொல்லிக் கொடுக்க முடியாது? முடியும். அப்படிதான் உலகம் முழுக்க சொல்லிக் கொடுக்குறாங்க. நமக்கு தெரிந்த ஒரு விஷயம், இந்தியா ஒரு கூச்சலிடும் ஜனநாயகம் கொண்ட நாடு. அதாவது இங்கே ஜனநாயகம் இருக்குது, அந்த ஜனநாயகம் 24 மணி நேரமும் சத்தம் போட்டுட்டே இருக்குது. இவ்வளவு சத்தமும் இவ்வளவு சண்டையும் இவ்வளவு விவாதங்களும் இதை விட ஜனநாயகம் பொலியக்கூடிய வேற நாடுகளில் கிடையாது. நான் அமெரிக்காவை நன்கு தெரிந்தவன், ஐரோப்பாவில் பல நாடுகளை கவனிச்சிருக்கேன். எங்குமே இது மாதிரி 24 மணி நேர அரசியல் பேச்சு, எல்லா இடத்துலையுமே எல்லா துறையிலையுமே அரசியல் பேச்சு என்பது கிடையாது. அரசியல் தேவையான போது உண்டு, தேர்தலின் போது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். மற்ற நேரங்களில் அவங்க கலையே கலையாகவும், இலக்கியத்தை இலக்கியமாகவும், தத்துவத்தை தத்துவமாகவும், அறிவியலை அறிவியலாகவும் தான் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எல்லாத்திலையும் அரசியலை கொண்டு போடுறதில்லை. அது நம்ம மாதிரி வளர்ச்சியடையாத ஒரு நாட்டில் நம்முடைய சிந்தனை மேலே அரசியல்வாதி கொண்டிருக்கக்கூடிய மேலாதிக்கத்தை காட்டுது. ஏன் என்ன காரணம்னா, இங்கே ஆட்சி அதிகார அரசியல்வாதி கையில் இருக்குது, ஊடகம் அரசியல்வாதி கையில் இருக்குது, கல்வித்துறையை அரசியல்வாதி வைத்திருக்கிறான். ஆகவே அவன் நம்மளை ஒரு மாதிரி மெஸ்மரைஸ் பண்ணி நம்முடைய எல்லா சிந்தனையுமே அவனை பற்றின சிந்தனையை மாற்றி விட்டுறான். அதுக்கு அப்பால் எதையும் நம்ம சிந்திக்க முடியாது அப்படின்னு நம்மளை மாற்றுறான். அதையும் மீறி போய் எதையாவது கற்றுக்கொள்வோமே, அதையும் மீறி போய் கற்றுக்கிறது கொஞ்சம் ஆர்வம் உள்ளவங்களுக்கு எதையாவது நடத்துவோமேங்கிறதா எங்களுடைய நோக்கம். ஏன் அரசியல் இல்லாமல் இருக்கலாம் என்று கேட்கறதுக்கான பதில் இதுதான். இப்போ நியூராலஜி இருக்கு, நரம்பியல். இந்த நரம்பியல்ல அடிப்படையான நிறைய தத்துவ கேள்விகள் இன்றைக்கு எழுந்திருக்கு. உதாரணமாக ஆலிவர் சாக்ஸ் என்கிற ஒரு அறிஞரை பற்றி சொல்லுவேன். இந்த வெளியே பார்க்கக்கூடிய இந்த பிரபஞ்ச காட்சி உண்மையா, இல்லை நம்முடைய மூளை நரம்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு தோற்றம் தானா என்கிறத அவர் விரிவாக ஆராய்ச்சி செய்திருக்கிறார். அதே கேள்வியை தான் வேறொரு கோணத்தில் தத்துவம் அல்லது வேதாந்தம் ஆராய்ச்சி செய்கிறது. ஆலிவர் சாக்ஸுடைய நரம்பியல்ல அரசியல் கிடையாதுன்னா வேதாந்த கல்வியில மட்டும் எதுக்கு அரசியல்? இதுதான் எங்களுடைய கேள்வி. அரசியலை கலக்காம ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கும்போது அந்த துறைக்கே உரிய தனித்துவமான சில அறிதல் முறைகள் இருக்கு. அதனால தான் முக்கியமாக ஒன்று இருக்கு, தத்துவத்துடைய அறிதல் முறையை அறிவியலுடைய அறிதல் முறையோட கலந்து கொள்ளக்கூடாது, கலையுடைய அறிதல் முறையை தத்துவத்தோட கலந்து கொள்ளக்கூடாது. இலக்கியத்துடைய அறிதல் முறை என்பது தத்துவத்துடைய அறிதல் முறையையும் கலையுடைய அறிதல் முறையும் தான் எடுத்துக்கொண்டு சொல்லக்கூடியது. அதுக்குன்னு ஒரு தனி கொள்கைகள் தனியாக உருவாகி வந்திருக்கு, அதையும் இன்னொரு துறையோடு கலந்து கொள்ளக்கூடாது.
இந்த வகையான ஒரு கல்வியை தான் நாங்கள் அளிக்கிறதுக்கு இன்றைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாத்துக்கும் மேலே ஒன்று இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய இன்றைய அரசியல் என்பது கொள்கை சார்ந்த அரசியல் ஒன்றும் கிடையாது, தத்துவம் சார்ந்த அரசியல் கிடையாது. இங்கே எந்த அரசியல் தரப்புலையும் அரசியல் கோட்பாடோ அரசியல் கொள்கையோ சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை. அன்றாட நடைமுறை கட்சி அரசியல் தான் இங்கே பேசப்படுது. அது பெரும்பாலும் ஜாதி மதம் சார்ந்ததாக தான் இருக்கு, கட்சி பிரிவினைகள் சார்ந்த சண்டைகளாகத்தான் இருக்கு. அதனுடைய விளைவாக எதிர்மறை மனநிலைகள், காழ்ப்பு மனநிலைகளை தான் உருவாகுது. நல்ல கல்வியில எதிர்மறை மனநிலை இருக்காது. கற்றுக் கொடுக்கறதுக்கான ஒரு பெரிய விருப்பம் ஆசிரியர்கிட்ட இருக்கும், கற்பதற்கான ஒரு பெரிய விருப்பம் மாணவன்கிட்ட இருக்கும். அதை இருவரும் பகிர்ந்து கொள்ளும் போது வரக்கூடிய ஒரு இனிய மனநிலை இருக்கும். அது ஒரு ரொம்ப பாசிட்டிவான ஒரு நேர்நிலை மனநிலை. அதனால்தான் மகிழ்ச்சி இல்லாத கல்வி கல்வி கிடையாது. உலகத்திலேயே மிகச்சிறந்த மகிழ்ச்சி என்னவென்றால் கற்றுக்கொள்ளும் மகிழ்ச்சி தான் அப்படின்னு அரிஸ்டாட்டில் சொல்றார். அந்த மகிழ்ச்சியை கொடுக்கணும்னா அதுல காழ்ப்பும் கசப்பும் வெறுப்பும் எதிர்ப்பும் இருக்கக்கூடாது. அரசியல் வந்தால் அது எல்லாமே உள்ள வந்துடும். ஏன்னா அரசியல் பேசக்கூடியவங்க யாராவது ஒரு நிறைந்த மனதோட, ஒரு லட்சிய கனவோட, ஒரு பாசிட்டிவான மனநிலையோட அதை கற்பிக்கிறாங்களான்னு பாருங்க. அப்படி ஒரு குரலாக நம்ம சூழல்ல இருக்கா? இல்லை. நம்ம சூழல் முழுக்க இருக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்தமான ஒரு பிரம்மாண்டமான இடி மாதிரி முழங்கக்கூடிய ஓசைக்கு நடுவில் கொஞ்சம் ஒரு இடத்தை கண்டுபிடிச்சு அங்கே உட்கார்ந்து கொஞ்சம் கலைகளையும் கொஞ்சம் தத்துவத்தையும் கொஞ்சம் இலக்கியத்தையும் கற்றுக் கொடுக்க முடியுமா, கற்க முடியுமான்னு பார்க்குறோம். அதுக்கு தான் இந்த அமைப்புகளை உருவாக்கியிருக்கோம்.